இருக்கிறான். ரைட்டு. டேய் என்னத்த கண்டனே அப்படிங்கிற. இன்னும் கல்யாண மாணவர்களே ஆகாதவர்களே, நம்மளுக்கு எப்படா கல்யாணம் ஆகும்? நாமளும் ஒரு போர்டு போடலாம்.
என்ன கல்ல தூக்கி மண்டை மேலையா?
அது இல்ல பாசு, கல்யாண சாப்பாடு போல எதிர்பார்த்து கொண்டிருக்க வாலிப சிங்கங்களை இன்னும் அது மட்டும் கிடையாது, வயசுக்கு வந்தவர்களே வராதவர்களே எப்படா வயசுக்கு வருவோம் அப்படி ஏங்கி கொண்டிருக்க சின்னஞ்சிறு சிட்டுக்களை இன்னும் அது மட்டும் கிடையாது, இன்னும் கூத்து பார்க்க வந்தவர்களே, இன்னும் ஒரு மணி நேரத்துல குப்பரை படுத்து சேரோட தூங்குறவங்களே, உம் இப்படிதான் பாப்பீங்க, அப்புறம் தூங்கி போயிருவீங்க. அனைவருக்குமே எங்களது சேலம் மாவட்டம், இத ஓமலூர் வட்டம், ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்துக்கு அருகாமுள்ள எங்களது ஆரூர்பட்டி, ஆரூர் பட்டி எங்கள் ஆருயிர் அண்ணன், எங்கள் ரத்தத்தின் ரத்தமாகிய எங்கள் ஆருயிர் சகோதரர், எங்கள் அதாவது எங்கள் பொன்மலை செம்மல் எங்கள் ஜி ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும் எங்களது சரஸ்வதி நாடக சபா சார்பாக இந்த கோமானியின் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றிகள், வணக்கம். கைத்தட்டுங்களா தம்பிங்களா? கைத்தட்டுங்க, கலகலன்னு கைத்தட்டுங்க பார்க்கலாம். கைத்தட்டுங்கம்மா, சத்தமா இல்லையா? கைத்தட்டுங்க பார்க்கலாம். Very good. கைத்தட்ட, ஆ கைத்தட்டுங்க, கைத்தட்டா நீங்களாது. ஏய் கைத்தட்டா, நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா. நீங்க தாண்டா சூப்பரு. இந்த பக்கம் நல்லா சேர்ந்து உட்காருங்கடா, எங்கேயும் போயிடாதீங்க. ம், அவனை எங்க இருந்துடா கடத்திட்டு வந்தீங்க அந்த பையனை? தம்பி எங்கடா உங்க அப்பா அம்மா உன்னை பெத்து போட்டு எங்கடா போனாங்க? தனியா வந்திருக்கிறா? எங்க சாமி உங்க அப்பா அம்மா? உங்க சரி, டே அவனுக்கு ஒரு பாடம் போட்டு விட்டுரு. ஆனா போனா போகட்டுங்க, நானே வந்து ரொம்ப நேரம் ஆகுது.
சரி
ரைட்டு, நான் ஒருத்தனே பேசிட்டு நல்லா இருக்காது, அதனால என்கிட்ட பேசுறதுக்கு. டேய் மத்தாளம்
ஓய் தேவா
பெரிய நீ சில்லி மத்தாளத்துல உட்கார்ந்துருக்கு யாருன்னு எனக்கு தெரியல.
சரி, மிருதங்க சக்கரவர்த்தி வணக்கம்.
அண்ணா என்கிட்ட பேசுறதுக்கு யாராவது வர சொல்லு.
நான் வர்றாரு பாரு.
அண்ணா நீ மத்தாள் அடிப்பியா?
ஆமா, அடிப்பியா?
அடிப்பியாவா?
அடிப்பீங்களா?
டேய் டேய், ரெண்டா பொளந்து போடுவாரா. ஏகப்பட்ட மத்தாளத்தை கிழிச்சிக்கிறாரு.
அண்ணா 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 மத்தாள் அடிப்பீங்களா?
அடிப்பியாவா?
அடிப்பீங்களா?
பாடுறா இன்னும் கொஞ்ச நேரத்துல. ரெண்டு மூணு நாளா மத்தாளம் அடிச்சு கை தாங்கல.
மத்தாள் அடிச்சா கண்டாரோலி பையன.
டேய்
ஐயோ ஏ சண்டா. சரி வர சொல்லு யாராவது. இப்ப பாரு. ஐயோ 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 ஐயோ, வாங்க, வணக்கம், வாங்க, வணக்கம். என்னடா பைத்தியக்காரா? ஏய் எதுக்குடா கவுத்து இத்தனை கவுத்து? வேண்டாம். இருடா, டேய். ஏய் இவங்க வீட்டுல போன முழுவ.
ஏய், எங்க இருந்துடா வந்த குண்டா?
ஏய் வாடாங்க.
மாணிக்கண்ணா, என்னன்னா இத்துலோட்ல கூட்டிட்டு வந்து என்னன்னா தின்னு தின்னு மாணிக்கண்ணா பரம்பரையே இப்படிதானா? ஏ சண்டாளா, ஏ தம்பி, எதுக்குடா அடிச்சப்ப?
ஏய் வாடாங்க. டேய்
கத்துனீன்னா கூத வெளியே வந்துடும்.
ஏண்டா வந்தது வராததுமா?
எதுக்கு அடிச்ச? டிரைவர் பையனா? அடே சண்டாளா. சரிங்க வா. இப்ப எதுக்கு அடிச்ச சொல்லி? அடிக்கிற அடியில கோண கோணையா மூத்திர விட்டுருவ.
டேய் வந்தது வராததுமா?
எதுக்கு அடிச்ச? சரி, அப்புறம் ஆமா, ஆ சரி, என்னதான்டா அடிச்ச?
ஒண்ணு மேல குடுக்குற, இல்லனா கீழே குடுக்குற, ரெண்டுக்கும் சேராம நடு மத்தியில குடுக்குற. ஆ
உனக்கு எதுக்குடா மூச்சு வாங்குது இப்படி?
எங்க கிளம்புச்சு?
சரி சரி, இப்படி வச்சு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
உங்களுக்கு என்ன வேணும்?
கை கொடுக்கணும்.
என் வீட்டுல பெரிய பணம் வந்து போச்சா?
யார் வீட்டுல விழுவுது? யார் வீட்டுல விழுவுது?
அண்ணா சூப்பர்ண்ணா, பையன் பரவாயில்ல, அடிக்கிறது பயங்கரமா இருக்குது. இப்படி வச்சு கூப்பிட்டா பிடிக்காது.
பிடிக்காது.
ம், இப்படி வச்சு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காத ஆட்டதுடா. சரி வாயா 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 வணக்கம்.
யார பார்த்தா வாயா வாயாங்கிற யாரா?
ஏ உன்னை பார்த்து கூப்பிட்டேன், வாயா. வல்லாராடே பண்டாரவழி பையனா. ஏ என்னடா அவார்டா குடுக்குறாங்க? ஏய் ஏய் ஏன்டா இப்படி அடிச்சிட்டு இருக்கிற? ஏடா வாயான்னு தானே கூப்பிட்டேன், என்னடா இத மரியாதைக்கே மரியாதையா கூப்பிட்டல?
ஏய் என்ன பார்த்து வாயா வாயாங்கிறியே, ஆட்டு வாயா.
ஆமா, அத பார்த்து உன்னை பார்த்தா?
என் வாய பார்த்து.
அட இந்த வாயை பார்த்து.
ஆமா, ஆட்டு வாயா, மாட்டு வாயா, எரும வாயா,
ஆட்டு வாயா? ஆ ஆட்டு வாயா, எரம வாயா, எரம வாயா, பன்னி வாயா, இல்ல உங்க அம்மா தொண்டை வாயா, தொண்டை வாயிடா.
பன்னி வாயா, தொண்டை வாயா,
அடே தொண்டை வாயா, நாசமா போனவன.
தொண்டை வாயா. யாரு பார்த்து வாயாங்கிற?
ஐயோ வாயன்னு கூப்பிட்டா.
பிடிக்காது.
ஆனா எப்பனா கணேசனை குடிப்பீங்க?
குப்புசாமி
சீக்கிரம் கூட ஒயர் தூக்கு போடணும் நல்லா
நல்லா போடு.
போட்டுரு. இப்படி வச்சு கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
வாங்க அண்ணா வணக்கம்.
யார பார்த்து அண்ணாங்கிற ஏண்டா?
நீ எங்க அண்ணன்டா, நீ எங்க அண்ணன்டா, நீ அண்ணன்டா, அண்ணன் அண்ணன்டா நோடி அண்ணன்டா.
டேய்
அண்ணா மேல ஓடுறான் உங்க வீட்டுல ஊமுன்னு. இவன் யாரா தீவிரவாதியாட்டம் வரான் உள்ள? யாரெல்லாம் புடிச்சிட்டு வந்திருக்கீங்க கூத்துக்கு இன்னைக்கு? தம்பி தம்பி அண்ணான்னு கூப்பிட்டேன், எதுக்கு அடிக்கிற?
டேய் என்ன பார்த்து. ஆமா, என்ன பார்த்து அண்ணா அண்ணாங்கிறியே, உனக்கு முன்ன போறதா இல்ல யாருங்க?
ஆமா, நோவு நோ
ஓ சித்தப்பாங்கண்ணா, பெரிய மகனா, ஓ பங்கு மங்காளியா, ஓ பங்கல தான் சுத்தருக்கு வந்தனா?
இல்ல இல்லப்பா, ஏய் இல்லடா.
யார பார்த்து அண்ணாங்கிற?
டேய் அண்ணான்னு கூப்பிட்டா டேய் நீ வர வர சாட்டியில் அடிக்கிறது சரியில்லை.
பிடிக்காது.
என்ன சொல்ற?
டேய் நீ சாட்டி நீ சாட்டியில் அடிக்கிறது சரியில்லை.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
என்ன என்ன சொல்றேன்னா என்னடா மரக்கட்டம் அடிச்சிட்டு இருக்கா?
ஏப்பா
இங்க பாரு, நான் சொல்லி தரேன். அப்படி இல்ல அடிக்க கூடாது, எடுத்து சூப்பரா அடிப்பேன்.
உனக்கு அடிக்க தெரியுமா? என்னப்பா சொல்ற? சரி ஆ சரி
ஆமா, இப்ப நீ பாரு, நான் சொல்லி தரேன். தம்பி இங்க பாருங்க, இவனுக்கு சாட்டையில அடிக்க தெரியல, எப்படி அடிக்கிறேன்னு நான் இப்ப சொல்லி தர போறேன். சரியா? என்ன ஒருத்தங்கையிலே போட்டு கொள்ளுவேன். எதுக்கு துண்டு கட்டுற?
அண்ணா, ஒரு சேஃப்டிண்ணா.
இல்ல நான் மெதுவா தான் அடிப்பேன், பயப்படாத.
ஆ சரிண்ணா. ஆ சரிண்ணா.
ஆ அங்க நின்னுக்க.
நின்னுட்டியா?
ஆ நின்னுக்கிட்டா
ரத்தச்சோடு கோலாயி
கண்ணு வைக்காதப்பா, இழைச்சு போயிட்டான்.
இதுதான் நல்லா இருக்கும். ம் அங்க நில்லுக்கும்.
ஆ நின்னுக்கிட்டா சாட்டி எடுத்துக்கணும்.
சாட்டியே இப்படி எடுத்துக்கணும். இப்படி பக்கத்துல வந்து என் கை மேல விழுந்துரும் கண்டாக்டர் விட்டு பையனை.
அண்ணா மொல்லடினா.
நான் சரி மெதுவாக அடிப்பேன், தொட்டு முத்தம் கொடுக்குறேன்.
ஆ சரி சரி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு ஆ
சாட்டி இப்படி எடுத்துக்கிட்டு இப்ப எடுத்துக்கிட்டு வரக்கூடாதா? டேய் பாத்துக்கிட்டீங்களா? பாருதா அப்படி வச்சுக்கிட்டு
எடுத்துக்கிட்டு
என்னது
டேய் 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 பிள்ளைங்களை டேய் பார்த்துட்டு சொல்லக்கூடாது. டேய் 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 எல்லாம் பார்த்துட்டாங்கடா.
நாசமா போனவள நான் சொல்லவே இல்லை. ஏய் என்னது பாத்தீங்களா இல்லடா?
டேய் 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 எல்லாம் பார்த்துட்டாங்கடா, எல்லாம் பார்த்துட்டாங்க.
அவன் பாரு.
பாத்துடா டேய் பார்த்துட்டாங்கடா, பார்த்துட்டாங்கடா பார்த்துடா.
டேய் டேய் ஐயோ சாமி. டேய் டேய் பாத்தீங்களா இல்லையாடா? சரி டேய் என்கிட்ட சொல்லாத.
டேய்
டேய் டேய் பாரு டேய் தம்பி எந்தி ஒரு ஒரு பையன் எந்திரிச்சு சொல்றான்.
ஏய் தம்பி தம்பிப்பா.
டேய் இருடா இருடா. டேய் அவன் அவன்கிட்ட சொல்லு, அவன்கிட்ட சொல்லுடா.
டேய் டேய்
இப்ப அவன் பாரு பாக்கலீங்கறால
ஆமாடா பத்து அடி.
கம்முன்னு இருடா, செத்து போயிடுவான். டேய் பாத்தீங்களாடாப்ப? இதுக்கு மேல பாக்கலீங்கன்னா புழக்க போட்டுருவான்.
ஏய் ஏய் வீடியோ ஆன் பண்ணல, மறுபடியும் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்.
டேய் டேரா இருந்தாலே
ஓ ஓ வீடியோக்காக அவன் செத்து போயிடுவான். ஆனாபுத்தா ரைட்டு.
அப்படி போட்டு போ.
இப்பதானே எல்லாரும் மூஞ்சி சவப்பா இருக்குது.
டேய் என்ன சொல்றேன்,
இனிமேல் தோணினா கல் எடுத்துடுவேன். வா இங்க பாரு, தம்பின்னு கூப்பிட்டேன்.
என்ன சொல்லி கூப்பிட்ட?
தம்பி தம்பி தம்பி.
என்னை பார்த்து தம்பி தம்பிங்கிறியே, உனக்கு பின்னாடி பிறந்தனா இல்ல சித்த மகனா பெரிய மகனா?
ஆமாங்க. ஆஹா இல்ல. ஏ இல்ல.
யார பார்த்தா தம்பிங்கிற?
ஓ தம்பின்னு கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஓ சின்ன பையன்னு சொல்லி தம்பின்னு கூப்பிட்டா என்னையே அடிக்கிற.
ஆ ஆமா, யார பார்த்தா பெரியப்பா ஏடா
சரி வாங்க பெரிய புட்டா. ஏ பெரிய பாடா, டே பெரிய பாடா, டே பெரிய பாடா, டே பெரிய. டேய் கம்முனுடா, குழல புடிக்க போலாம் பட்டி ஆத்துல அடிச்சு போடுவாமா.
தண்ணி அடிச்சிட்டு போயிருமுடா.
ஏய் டேய் பெரிய பாடு கூப்பிட்டுனா என்னடா ஆச்சு உனக்கு?
டேய்
செத்து போயிருவோம் நீங்க.
என்ன பார்த்து பெரியப்பா பெரியப்பாங்கிறியே, உன் பெரியம்மா கட்டிருக்கிறனா
ஆமா, எங்க பெரியம்மா பாவாடை குள்ள பூந்து ஆவி பிடிச்சான்னா மூச்சு முட்டி செத்து போயிருவ.
இல்ல உங்க அப்பனுக்கு முன்னாடி பிறந்தனா?
இல்ல.
யார பார்த்து பெரியப்பாங்கிற?
வாங்க மாமா வணக்கம்.
யார பார்த்துடா மாமாங்கிற?
மாமன்டா, எங்க மாமன்டாரு, மாமன்டா மாமன்டா.
டேய்
நல்லா. டேய் உனக்கு என்னடா நோக்காடு?
ஏண்டா டேய், எனக்கு தமிழ்லயே பிடிக்காத வார்த்தை this is மாமா பிடிக்காது.
மாமான்னு கூப்பிட்டேன். ஆ மாமான்னு கூப்பிட்டா பிடிக்காதா?
உன் அக்காள் கட்டிருக்கிறனா இல்ல உன் தங்கச்சி கட்டிருக்கிறனா இல்ல உன் அத்தையில வச்சிருக்கிறனா?
ஆஹ் செத்து போயிருவ. ம் எங்க அத்தை டைனோசர் ஆட்டம் இருக்குது, செத்து போயிருவேன்.
அப்படியா?
அழுத்தி அழுத்தியா ஒண்ணு கொண்டு போடும். கொரோனா மருந்து வச்சு கொண்டு போடுவேன்.
யார பார்த்து யார பார்த்து மாமாங்கிற?
மாமான்னு கூப்பிட்டா பிடிக்காதா?
பிடிக்காது.
எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிப்பேன்.
அடிப்பை
ம் ஏ கருமலா எங்கடா போயிட்டீங்க? வரோம் எங்கடா? டேய் டிரைவரே எங்கடா போனான் அவன்? டேய்
வணக்கம்.
அங்க பாரு, வடக்கா அப்படின்னு வரான். எங்கடா
சொல்லுப்பா.
புண்பட்ட நெஞ்சு புகை விட்டு ஆத்திட்டு இருந்தியா?
இல்லடா.
சரி, தெரியும்டா உன் வேலை கோலாயி.
டேய் ஏ ம்
சரி பாசு, எதை வச்சு கூப்பிட்டா அடிக்கிறான். இவனை எதை வச்சு கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
டேய் அடிச்சிட்டானா?
ஆமாடா சொல்ல இருக்கான்.
டேய் உன்னை அடிச்சிட்டான்.
ம் ஆமா, நீங்களே சொல்லுங்களேன்.
இது என்ன வருஷம் நடக்குது? Two thousand twenty five.
அடிச்சுன்னா மேய்ச்சி பிச்சுக்கிட்டு போயிடும்.
ஏன்டா Two thousand twenty five
தெளிவா சொல்லு. ரெண்டாயிரத்தி பக்கத்துல நின்று இருந்திருக்காண்டா அவ்வளவு நேரம்.
இது கம்ப்யூட்டர் காலம்.
ஆ ஆ
இந்த கம்ப்யூட்டர் காலத்துக்கு ஏத்த மாதிரி மதிப்பு மரியாதை கூப்பிட்டு பேர அடிக்க மாட்டான்.
Two thousand English தான் படிச்சுவியா?
twenty five இங்கிலீஷ் தான்.
வரும்போது ஒண்டி கடை பஸ் எப்படி போகுதுன்னு கேட்டு இருந்த கேனும்.
அதே மாதிரி சொல்லிட்டு இருக்கிற.
இங்கிலீஷ் பேசுவியா?
ஆமா படிச்சிருக்கிறோமா?
நீங்க எல்லாம் படிச்சிருக்கிறீங்களா? எல்லாம் எங்க படிச்சீங்க?
எல்லாம் கவர்மெண்ட்ல படிச்சோம். கவர்மெண்ட்ல.
வீரா மத்தாளக்காரன் மத்தாளா என்ன படிச்சிருக்கிறா?
ஓய் ஆயா ஆய் வட்டங்குது.
ஆ அந்த என்னடா வாய்ஸ் இது?
கூப்பிட்டு கேளுப்பா,
வா, எங்கடா என்னடா பேசுறான் புரிய மாட்டேங்குது. சைனால பேசுறானா?
கூப்பிட்டு கேளு.
பஸ்ஸ
ஓய்
தம்பி கேக்குதா?
எனக்கும் எங்க வீட்டுக்காரிக்கும் சண்டை.
அது இல்ல, அது பேசிக்கலாம். எதுக்கு என்ன வச்சு கூப்பிட்டு அடிக்க மாட்டான்?
யோ அங்க அப்ப மூட்டுக்கு போயிட்டாயா?
அது என்ன படிச்சிருக்கிற?
இதுக்கு மேல அவளை கூட்டு வரதா இல்ல.
டேய் என்ன படிச்சிருக்கன்னு கேட்டேன்.
டைவர்ஸ் நோட்டீஸ விட்டுட்டேன்.
அவன் பைத்தியக்காரனா நான் பைத்தியக்காரனா? நான் கரெக்டா கேக்குறேனா?
கரெக்டா கேக்குறேன்.
கரெக்டா கேக்குறனா இல்லையா?
நீ கரெக்டா பேசுற.
மூஞ்சில் இருக்கிற பக்கோடா தோற தெரியுமா வேலை. டேய் அவன் படிச்சிருக்கிறானா?
இதுக்கு மேல அரை நிமிஷம் வரலாம் ஆகாது.
கொலாய் தொலை போ. டேய் அது இல்லடா, என்ன படிச்சிருக்கிற?
தாலியா அறுத்து கொடுத்துட்டா.
தாலி எடுத்தா போச்சு புண்டியா. இது என்னடா செவுட்டுவன்?
ஏப்பா அவருக்கு ஒரு பக்கம் காது கேட்காதுப்பா.
ஐயோ மாணிக்கலாம், எங்கடா ஆளு?
அந்த பக்கம் அந்த பக்கம் பேசு.
இந்த பக்கம் வாடா.
ஏண்டா
திரும்பிடா அந்த பக்கம்.
எதுக்குடா அப்படி கத்துற?
கண்டார் ஒளி பையனா நான் கத்துறனா மாயா உனக்கு என்ன போய் பண்றது?
ஏய் எதுக்கு அப்படி கத்துற?
டேய் கேக்குதா?
ஓய் கேக்குது சொல்லு.
ஐயோ இவ்வளவு நேரம் ஓடியாச்சுமே போயிருச்சு. சாப்பிட்டியா?
நாளைக்கு எங்க மாமனார் ஊரே கூட்டிட்டு வரேன்னுக்குறான்.
ஓயா சாப்பிட்டியா?
ஆ சூப்பரா சாப்பிட்டேன், அருமையா இருந்துச்சு.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு? சரி சரி.
ம்
எத்தனை பேர் வந்திருக்கீங்க? எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ஏன்னா ஒரு டெம்போ நிறைய வரேன்னானுங்க, பாத்துக்கலாம். ஆறா இருந்தாலும் சரமன் ஐயா கூட்டு போயிடலாம்
எதுக்குடா?
பஞ்சாயத்துக்கு.
டேய் சௌ, உன்னை எதுவுமே கேட்கல, போ. மகராசனா இருப்ப.
போகட்டுமா?
போ. டேய் அண்ணான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது, மாமான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது.
வாடா குதிரை குதிரை வாயா.
வாங்க.
டேய் அப்பா சண்டாளா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அஜய், இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
ஆ சொல்லலாம். ஆ ஆ யாரு?
இதுக்கு மேல அவன் ஒருத்தன் ஒருத்தன் வந்தான்ல, இப்ப ஒருத்தன் வந்தான் புளு கலர் சட்டை போட்டுக்கிட்டு, அவனை மட்டும் இல்ல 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 கூத்து முடிகிற வரைக்கும் அவன் அவன் மூஞ்சிலே முழிக்கூடாது.
ஆமா கூப்பிட்டுமா? ஆ ஏ ஒருத்தர் கூப்பிடுறா.
இல்ல வேண்டாம் வேண்டாம்.
சரி விடு.
ஆ என்ன மட்டும் இல்லாம எல்லாத்தையும் கொண்டு விட்டு போயிடுவான் நாடுக்கு.
சரிண்ணா.
சரி, நல்ல மரியாதை.
ஆ எப்படி மரியாதை?
எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணுமா?
எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
சரி தம்பி, போனா போகட்டும்.
ஆ யாரு?
நான் யார் தெரியுமா? நகரத்துக்கு ஈட பேசக்கூடிய நகைச்சுவை நடிகர் ராயல் பப்புன்.
ஆ ஓ சேலத்துக்கு மெட்ராஸுக்கு வப்பு வப்புன்னு போகுது அத்தானே
ஆமா, சேலத்துக்கு மெட்ராஸுக்கும் ஓயா கொலாய்க்கு பப்பு பப்புன்னு போகுது.
நீ தானே சொன்னா.
என் பெயர் நகைச்சுவை நடிகர்
ஓ நகைச்சுவை நடிகர்
கோமாளி.
கோமேரி.
கோமேரி இல்ல, குந்தனவும் இல்ல, கோமாளின்னு சொல்லுவாங்க.
ஆ கோமாளி.
ஏ தம்பி, என்னெல்லாம் கேக்குறியே?
ஆ சரி,
ஆமா, நீங்க எல்லாம் யாரு, என்ன வேலைக்காரங்க?
நாங்களாம் விடிய விடிய கவலை போக்கும் கலை கூத்தாடிகள்.
ஓ, நீங்க தான் சூத்தாடுறவங்களா? கூத்தாடுறவங்களா?
கூத்தாடுறவங்க நைட்டு வேலை
ரொம்ப சந்தோஷம். என்ன ஆடு மாடு திருடுவீங்களா?
அண்டா கொண்டா தருவோம்.
டேய், நாடக கலை நாடக கலைஞர் கீழே போட வேணும்னு தானே போற மேல.
அது இல்லப்பா, தெரு கூத்தாடிகள்.
தெருக்கூத்தாடிகள்.
ஆமா.
தம்பி, உன்னதான் சொல்லிட்டு இருந்தேன்.
எதுக்கு வெட்டுறதுக்கா?
வெட்டுறதுக்கு இல்லடா, உங்க வாத்தியார் பாக்கணுமே.
ஆ இருக்கிறாருப்பா.
அண்ணன் வருவாரா?
வருவாராவா?
ஆ அண்ணன், ஆ அவனை வர சொல்லு, அவரை வர சொல்லு, உங்க சித்தப்பனை வர சொல்லு, சரி பெரிய பண்ண பெரிய பண்ண வர சொல்லு.
வர சொல்றேன் பாருப்பா. அவனா அவனா சரி பண்ணாடி மண்டை கூடாது. வர சொல்றேன் பாரு.
ஆ போடா போடா பள்ளி மாட்டு பையா, போடா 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 பள்ளி மாட்டு பையா.
என்கிட்ட பேசுற மாதிரி அவன் எப்படி தான் பேசக்கூடாது. வர சொல்றேன், வர சொல்றேன் பாரு.
வணக்கம்.
தலைவரே வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பாக்குறது கடவுளை பாக்குற மாதிரி இருக்குது.
ஆமாப்பா சொல்லு,
ஆமா ரைட்டு. நாடகம் ஆடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன நாடகம்
என்ன நாடகம் தெரியும் உனக்கு?
என்ன தெரியுமாவா?
ஆமாங்கண்ணா.
வா மாதேஸ்வரா,
அவன் எது கூப்பிடுற?
என்ன நாடகம் தெரியும் சொல்லு.
என்ன எமநாட்டம் பாக்குறான்?
பாக்குறதா அப்படி பையன் யோகமான பையன். கேள்றா, என்ன நாடகம் ஆடுவீங்க?
இது பார்த்தா புடிச்சு கடிக்கிற மாதிரியே தெரியுது. அவன் மூஞ்சி பாருங்க ஐயா. ஏய், ஏன்டா அப்படி பாக்குற?
ஏய், ஏன் மிரட்டுற?
பாரு, மூஞ்ச பாரு, நல்லா பாடுறா தம்பி. அண்ணா பாத்துக்கோ.
உட்காரு சாமி.
மாதேஸ்வரா, டேய் அருணாச்சலம், உட்காரு போ. ஒவ்வொரு கூத்திலும் அண்ணா என்னென்ன நாடகம் ஆடுவீங்க?
என்ன நாடகம் உனக்கு வேணும்? ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், விக்ரமார்த்தம் கதை, நாவல்ஸ், குன்னடியார் சரித்திரம், ஒட்ட நாடகம்.
ராமாயணம், மகாபாரதம். அண்ணா என்ன சொல்றீங்க? அடே சண்டாளா, ஐயோ என்ன சொல்ற? கண்டாரோலி பயல. ஏ சாமி.
நான் இருக்கிறேன்.
அண்ணா,
நீ எதெல்லாம் கேக்குற?
ஒட்ட நாடகம் ஆட்டினா கேஸ் போட்டுருவாங்களாமா?
போட்டாங்க.
போட்டாங்களா? சரி அண்ணா, குன்னடியார் சரித்திரம் தெரியுமா உங்களுக்கு? குன்னடியார் சரித்திரம்
பொன்னுடையார் சரித்திரம்.
ஏ அதான் ஓடுது, அதான் ஓடுது, இப்போ அதான் ஓடிக்கிட்டு இருக்குது, அதான் ஓடுது, அதான் ஓடுது, அதான் ஓடுது.
அதான் ஓடுதா?
என்ன நாடகம் தேவை?
அண்ணா எனக்கு சுறுசுறுப்பா போடணும், நல்லா அட்டா துடியா இருக்கணும்.
என்ன நாடகம்?
அண்ணா தொட்டினா நாடகம் கேட்டா தானே
காந்தாரி சிறை தெரியுமா?
கலந்தாரி சேர தெரியுமா?
ஆ ஆமா சார். ஆ
அந்த நாடகத்தையே கரைச்சு குடிக்கிற ஆளுங்க நாங்க.
ஏன்டா அப்ப அந்த நாடகத்தை உங்களுக்கு குழம்பு ஊத்த மாட்டாங்களா? கரைச்சி குடி போறாங்கிறான்.
ஆமா
அண்ணா நீங்க என்ன வேஷம் போடுவீங்க? சிந்தா வர சொல்லு.
சித்த.
பெண் வேட கலைஞர் கூட்டி வந்திருக்கிறீங்களா?
ஆமா
நல்லா நல்லா இருப்பாங்களா?
இருக்கிறாங்கப்பா.
அண்ணா ஒரு நாடகத்தை பாட்டு பாட சொல்லுங்களேன். பெண் வேட கலைஞர் நான் பார்க்கணும்.
நம்ம தோப்பூர் இந்து அவன் தான் கலந்தாரி போடுவான்.
சிந்து சரி போ.
நானு துரியோதனம் போடு.
நீ போடுவியா? சரி. ஏன்டா அப்படி பண்றீங்க? கம்முனு இருக்கடா. ஆ சொல்லுங்க சார். எப்படி
நம்ம தோப்பூர் இந்து சிந்து
சிந்து கொஞ்சம் வர சொல்லுங்களேன், மூஞ்சி பார்க்கணும்.
உருட்டாத.
வணக்கம்.
அம்மா பேய் காட்டேரு. இவங்க தானா?
மனுஷரை பார்த்தா மனுஷரை பார்த்தா அவனுக்கு அப்படித்தான் தெரியும்.
சரி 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 பாஸ். ஐயா இதுதான் நீங்க வச்சிருக்கீங்களா?
சந்திரமதி சந்திரமதி அல்லி அல்லி என்ன வச்சிருக்கிறீங்களே?
ஐயா இதுதான் நீங்க வச்சிருக்கிறீங்களா? அள்ளி இல்ல நாடகத்துக்கு வச்சிருக்கிறீங்களான்னு கேட்டேன். செட்ல வச்சிருக்கிறீங்களான்னு கேட்டேன்.
ஏய் அர்த்தத்தோட பேசணும்.
சரி சரிங்க ஐயா. இவங்க தான்.
உனக்கு இப்ப நாடகம் தானே கேக்குறேன், அதோட வச்சுக்க.
ஆமா. இல்ல இல்ல பார்த்தேன் அதான் கேட்டேன்.
கலந்தாரி
ஆ
இத தெரியுது பாரு,
ஆமா,
இதுதான் டெல்லி அஸ்தினாபுரமா?
உனக்குன்னே கட்டினது,
அப்படியா?
ஊருக்காரங்க உதச்சி போடுவாங்க. கோயில் இது.
உனக்குன்னே கட்டினது.
என்னன்னு சொல்றான் பாருங்க.
ஏன்னா நூறு பேத்துக்கு ஒரே தங்கச்சி மகன்.
ஒரே தங்கச்சி அப்படி சொல்லு தலைவா.
தாய் மாமா சீர்வரிச்சு கொடுக்கலன்னு என்னை எல்லா நாட்டு மன்னர்களும் இழிவா பேசுறாங்களே.
காரி துப்புறாங்களே.
ம் அதனால இன்னைக்கு உன் கழுத்துக்கு உன் காதுக்கு
ம் கூட்டிட்டு வந்து ஆ ஆ ரைட்டு. ஐயோ அப்புறம்
எல்லாம் பட்ட பட்டையா போட்டு அனுப்பி விடலான்னு தான் கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
உன் மூக்குக்கு.
அதாவது என்னோட தாயோட உடன் பிறந்த மாமமார் நூறு பேரு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சரி
ஆனா இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு.
அப்படியா?
அதனால இன்னைக்கு நூறு மாமமாரும் எனக்கு கொடுத்துதான் அனுப்ப போறாங்க.
ம் பாரு உனக்கு பெருசா கொடுப்பாங்க.
என்னடி சொல்ற?
உன் நெத்திக்கு, உன் மூக்குக்கு, உன் மூக்குக்கு எல்லாமே போட போறான் போடுறான்.
ஆமா
மாமா சீக்கிரமா கொடுங்க.
ஏண்டி
நல்லா கொலை பெருசா இருக்குது போடு.
பச்சை தேவடியா பரதேசி கண்டால் ஓடி
டேய் சண்டாளா இவன் தான் போடி. அடி சாவு சாவு.
ஏன் என் எதிரியோட மகனை கல்யாணம் பண்ணதும் இல்லாத
என்ன ஐயோ நல்லா வலுவா போடு, நாளைக்கெல்லாம் வரக்கூடாது.
என்னுடைய மகன் லக்குன்னு இருக்கும் போது என் எதிரி மகனை கல்யாணம் பண்ணதும் இல்லாத உனக்கு சீர்வரிசையா கொடுக்கலாம்.
போடா.
ஏ அடி
நான் என்ன பண்ண?
ஏ விளையாட்டு பண்ண பண்ணிட்டீங்க நீ.
நாடகத்துல அப்படி வருமடா.
என்னென்ன பண்ணி அடிக்கிறீங்க நீ? நான் தானே நாளை கேட்டேன்.
நாடகம் வச்சுட்டு கூட வச்சுக்க, குறுக்க யார் வந்தாலும் தான் அடி விழுவோம்.
அப்புறம் சண்டாளா, அதுக்குன்னு சம்பளம் கொடுக்குறவனே பிடிச்சி அடிக்கிறதா?
ஆமா, நீ தெரிஞ்சுக்கணும் இந்த நாடகம் அப்படிங்குதுன்னு.
ஐயா, இந்த நாடகம் வைக்கிற அன்னைக்கு எனக்கு ஒரு போன் பண்ணி போடுங்க, அப்படியே போயிடுறேன் மகனோடையோட வீட்டுக்கு.
ஏன்
ஏன் அரியா பிள்ளைய போட்டு அப்படி அடிக்கிற கொலாய் துப்புக்கு துப்புக்குன்னு தூக்குது மேல. ஏன் அப்படி கோவக்காரலா இருக்கிற? நாடகம் சூப்பர்.
எப்படி இருந்தாலும் இந்த மார்கழி நல்லாளில வைகுண்ட ஏகாதேசி முன்னிட்டு என்ன கரட்டூர்
ம் ஐயா, ஆமாங்க, ஏகாதசி. ஆமா தலைவரே, ஆமாங்க, வெள்ளக்கரட்டு பெருமாள்.
வெள்ளக்கட்டு பெருமாள் வெள்ளக்கரட்டு பெருமாளுக்காக வருடா வருடம் தவறாம இந்த வைகுண்ட ஏகாதேசி முன்னிட்டு என்ன ஊர் பொதுமக்களுடைய தலைமையில பொதுக்குத்தாங்க பொதுக்குத்தாங்க ஊர் பொதுமக்கள் என்ன கோயிலை சேர்ந்த அங்கசர்கள், இதுக்கு சேர்ந்த பங்காளிகள், மாமச்சன, அண்ணன் தம்பி அனைவர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து நம்ம மதிப்புக்கு மரியாதைக்குரிய சேர்மன் ஐயா தலைமையில இந்த நாடகம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ஆ ஆ சரிங்க சரிங்க. ஆமாங்க, ஆ ஆமா தலைவரே, தலைமையில. ஆ சரிங்க, நல்லாமா அங்கஸ்தினர்கள். ஆமாங்க, மரியாதைக்குரிய ஆருயிர் ஐயா அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ஆமா, என்ன நாடகம்?
சரி தலைவரே, என்ன நாடகம் வச்சிருக்கிறீங்க?
ஸ்ரீ மகாபாரதம்.
ஸ்ரீ மகாபாரதம்.
ஸ்ரீ மகாபாரதத்துல ஒரு மங்களகரமான நாடகம்.
சரிங்க, ஒரு மங்களகரமான நாடகம்.
ஆமா, கல்யாணம் பா,
என்ன நாடகம் தலைவா? கல்யாணம். என்ன நாடகம்?
நாகக்கட்டி கல்யாணம், அரவான் பிறப்பு, நாகார்ஜுனன் சண்டை.
நாகக்கண்ணி கல்யாணம், அரவான் பிறப்பு, நாகார்ஜுனன் சண்டை.
ஆமா, அரவான் கடபொலி வேற, மகடவர்த்த அரவான் சண்டை அது வேற,
ஓ அற்புதம். அது வேற, அது வேற. ஆனா இது
அரவான் அலுபாசுரன் சண்டை அது வேற, இது அரவான் பிறப்பு.
ஆமா அது வேற. அரவான் பிறப்பு.
ஆமா, நாகக்கட்டி கல்யாணம்.
ம் ஆமா தலைவா.
ஒரு நாடகத்தை அருமையான நாடகம்.
அம்மா அவன் இன்னும் நான் கம்முனு.
சத்தம் பண்ணாதீங்க, விஷயம். அரவான் பிறப்பு, நாகக்கண்ணி கல்யாணம், இந்த நாகார்ஜுனன் சண்டை.
ஆமா ஆமா தலைவரே, இந்த நாடகத்துல யாரு வராங்க?
இந்த நாடகத்துல இதோ பாதாள நாகலோகத்தை ஆளக்கூடிய நாகராஜ மன்னனே சபைக்கு வர்றாரு.
ஆமா, அட கிளம்பிட்டாரா?
இப்ப என் ரதம் ஏறிக்கிட்டே இருப்ப,
எத்தனை மணிக்கு கரெக்ட் ஒரு சுடுகாட்டுல அடக்கம் பண்ணுவீங்க? வண்டி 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 வண்டியில கிளம்பிட்டாரான்னு கேட்டேன்.
ஏறிக்கிட்டாரு.
ஏறிட்டாரு, ரைட்டு. ம் கிளம்பிட்டார்.
அடிபட்டுமா?
அண்ணா வர சொல்றீங்களா?
அடிபடுவாரு.
வர சொல்ல.
யாருக்கு?
நாளைக்கு கோவிந்தையப்பா.
அப்படி போடே. ஆகட்டும் சுவாமி. போடே போடே.
ஏய் சத்தம் போடாம உட்காருங்க.
போடே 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 பாத்து. எங்கள் ஐயப்பா
ஐயப்பா
நான் வளர்த்துக்க வரலாம்.
வணக்கம்.
போடு மலையா, மலையா.
இல்ல, திருப்பி விடுங்க. சபாஷ் சபாஷ் சபாஷ். போட போட போட.